நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். ஜாண்டியர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியரில் ஐம்பத்தி ரெண்டு சைப்பர் நாலு மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியோடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஓனர் இரண்டு ஓனர், ஹவர்ஸ் நாலாயிரம் சில்லரை மணி நேரம் ஓடி இருக்காங்க. மேக்சிமமாக வண்டி பேலர் யூசேஜுக்கு தாங்க பயன்படுத்தியிருக்காங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. லோனெல்லாம் கிடையாதுங்க. ஆர்சி என்ஓசி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. இன்ஜின் பிளாக் இன்ஜின். வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பிங்க. Steering power steering, brake oil brake, கிளச்சில் double clutch option வந்து வருங்க. டயர் ஆவரேஜ் நாலு டயருமே இருபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. டிராக்டர் மட்டும்தாங்க வந்து கொடுத்துறாங்க. வண்டி இருக்கும் இடம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சங்கராபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியல் ஐம்பத்தி ரெண்டு சைப்பர் நாலு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் எந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.